இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் இஸ்ரேல் மக்கள் முன்பாக இரண்டு வாய்ப்புகளை வைக்கின்றார். Two choices. எதை வேண்டுமோ அதை நீயே தேர்ந்து கொள். உன்னுடைய வாழ்வில் உனக்கு எது வேண்டுமோ அதை நீயே எடுத்துக்கொள் என்று இரண்டு வாய்ப்புகளை அவர் கொடுக்கின்றார். அதில் ஒன்று வாழ்வு, இன்னொன்று சாவு. இரண்டுமே உன்னுடைய முன்பாக இருக்கின்றது. எது உனக்கு வேண்டுமோ அதை நீயே எடுத்துக்கொள். இதுதான் கடவுள் மோய்சன் மூலமாக அந்த மக்களுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு. நீ வாழ வேண்டும் என்றால், வாழ்வடைய வேண்டும் என்றால் நீ இதை செய், நீ இதை செய்யாவிட்டால் அழிந்து போவாய். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு, இதோ நீ கடவுள் மீது அன்பு பாராட்டுவாயாக, அதோடு இல்லாமல் கடவுள் உனக்கு கொடுத்த கட்டளைகளை முழுமையாக கடைபிடிப்பாயாக, இவ்வாறு நீ செய்தால் நீ வாழ்வடைவாய், அவ்வாறு செய்யாவிட்டால் நீ அழிந்து போவாய். இது கடவுள் சொன்ன ஒரு வாக்கு மோய்சன் மூலமாக. இயேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் நமக்கு இது ஒரு நகைப்பாக தோன்றும். நாம் வாழ்கின்ற இந்த சூழ்நிலையில், நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அப்படியே வாழ்கிறவர்கள் முன்னேறுகிறார்களா, அல்லது கடவுளை பற்றியே பயப்படாம, மனசாட்சியை பற்றி கவலைப்படாம, மனிதர்கள் யாரையும் பற்றி கவலைப்படாமல் வாழ்கிறவர்கள் நல்லா இருக்காங்களா? யார் நல்லா இருக்கா? யார் வாழ்றா? யார் வாழ்றா? கடவுள் கட்டளை கடைபிடிக்கவங்களா, இல்ல தங்கள் இஷ்டம் போல வாழ்கிறவர்களா? பிறரை ஏமாற்றி பிறரை ஏமாற்றி வஞ்சகம் செய்து பிறரை கொலை செய்யக்கூடிய அளவிற்கு செய்கிறவர்கள் இன்று வாழ்வடைகின்றார்கள். ஆனால் கடவுள் சொன்ன அந்த கட்டளைகளை, அந்த அன்பு கட்டளைகளை அப்படியே கடைபிடித்து வாழ்கிறவர்கள் உலகத்தின் பார்வையில் ஏமாளிகள். ஆனால் கடவுள் சொல்கிறார், நான் சொல்கிற கட்டளைகளை கடைபிடித்து நீ வாழ்ந்தால் நீ வாழ்வடைவாய், இல்லாவிட்டால் அழிந்து போவாய். ஆனால் நம்முடைய உலகத்தில் நாம் இன்று காண்கின்ற நிகழ்வோ வேறு விதமாக இருக்கின்றது. அப்படின்னா கடவுள் போய் சொன்னாரா?
கடவுள் பொய் சொன்னாரா அப்படின்னா இல்லை. என்னென்றால் கடவுள் நானே உண்மையும் வழியும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே உண்மையான தேவன், அந்த உயிருள்ள தேவன் பொய் சொல்ல மாட்டார். அப்படி என்றால் எந்த வாழ்வை நாம் அடைவோம்? முதல் வாசகத்தை தொடர்ந்து வாசித்தோமானால் தெரியும், அழகாக சொல்வார், வாக்களிக்கப்பட்ட நாள்வே நாட்டில் நீ வாழ்வடைவாய். நம்முடைய இந்த வாழ்க்கையில் நாம் ஏற்கனவே சொன்னேன், பிறரை ஏமாற்றி தன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் வாழ்கிறார்கள், வாழ்வடைகிறார்கள் என்று சொன்னோம். ஆனால் அவருடைய உள்ளத்தில் உள்ள ஒரு பயத்தை நாம் அறியோம், நமக்கு தெரியாது. அவருடைய குடும்பத்தில் உள்ள சூழ்நிலை நமக்கு தெரியாது. எதை நினைத்து அவர்கள் உறங்குகிறார்கள், தூங்குகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் கடவுளின் கட்டளைகளை அப்படியே பின்பற்றுகிறவர்கள் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் பயப்படாமல் நிம்மதியாக ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இது யதார்த்தமான ஒரு உண்மை. நாம் பல நேரங்களில் இந்த மனநல மருத்துவர்களிடம் யார் செல்கிறார்கள் என்றால் இவ்வாறு தவறு செய்கிறவர்கள். தங்களுடைய உள்ளத்திலே சேர்த்து வைத்து வைத்து பயத்தோடு பல நோய்களை தங்களுடைய உடலிலும் உள்ளத்திலும் சேர்த்துக் கொள்கிறார்கள். ஆக வாழும்போது வாழ்கிறார்கள் என்று நமக்கு தோன்றினாலும் அவருடைய வாழ்க்கை நிலைமை அவர்களுக்கு தான் தெரியும். ஆனாலும் அதில் ஒரு போதை, அவ்வாறு தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு இன்பம். ஆனால் விவிலியத்திலே நாம் பல பல நபர்களை பார்க்கலாம், பல பாத்திரங்களை பார்க்கலாம். இறைவனின் சொல்படி நடந்து உயர்வடைந்தவர்களை பார்க்கலாம், இறைவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அழிந்து போனவர்களையும் பார்க்கலாம். திருப்பாடல் ஒன்றில் இந்த பேறு பெற்றவர் என்ற தலைப்பில் அழகாக திருப்பாடல் ஆசிரியர் சொல்வார். நம்ம முதல் வாசகத்தில் வாசித்த அதே பகுதியை அந்த திருப்பாடல் ஒன்று முழுவதும் நமக்கு சொல்லியிருக்கும். இந்த திருப்பாடல் ஒன்றில் இரண்டு மூன்று வசனங்களை நாம் வாசித்தோம் என்றால் இன்றைய முதல் வாசகம் அப்படியே அதில் சாராம்சம் கொடுக்கப்பட்டிருக்கும். திருப்பாடல் ஒன்று இரண்டு மூன்று.
ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார்.
ஆக இறைவனின் கட்டளைகளை கடைபிடிப்பவர் எப்படி இருக்காங்களா? நீரோடை அருகே நடப்பட்ட மரம் போல். ஏனெனில் அவர்களுடைய வேர் நீரோடைக்குள் இருக்கும். எந்த காலத்திலும் அவர்கள் கனி கொடுப்பார்கள். அவர்கள் வேர் நீரோடை என்னும் கடவுளிடம் இருக்கும், கடவுள் என்னும் நீரோடையில் இருக்கும். வாழ்வில் எந்த துன்பம் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும் எதை நினைத்தும் கவலைப்படாமல், எதை நினைத்தும் பயப்படாமல் இறைவனே தஞ்சம் என்று வாழும் பொழுது அவருடைய வாழ்வில் செழிப்படைவார்கள், அமைதியாக சமாதானத்தோடு வாழ்வார்கள். இதுதான் முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம்.
அன்பார்ந்தவர்களே, இறைவனின் வார்த்தைகளை கேள் கீழ்ப்படியாமல் வேறு விதமாக வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் நாம் வாசிக்கின்றோம், வாழ்வை தொலைத்து விட்டார்கள் என்று. அதில் ஒன்று நாம் தொடக்க நூலிலே இந்த பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் மற்றும் இருபத்தி ஆறாம் வசனத்தில் வாசித்தோம் என்றால் தெரியும். இறைவன் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடந்ததால் உடனே கிடைத்த தண்டனையை நாம் அந்த பகுதியில் வாசிக்கலாம். தொடக்க நூல் பத்தொன்பது பதினேழு இருபத்தி ஆறு.
அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி, நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ, திரும்பி பார்க்காதே, சமவெளி எங்கேயும் தங்காதே,
திரும்பி பார்க்காதே. இது எங்கு நடந்தது என்றால், கடவுள் சோதோம் கொமோரா நகரை அழிக்கவிருக்கின்றார். அங்கு அபிரகாமின் உறவினர் லோத்தும் அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தைகளும் இருக்கின்றார்கள். அபிரகாம் கடவுளிடம் முறையிட்டு லோத்தையும் அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தைகளையும் தப்புவிக்க முயலும் பொழுது கடவுளின் தூதர்கள் லோத்தையும் அவருடைய குடும்பத்தையும் அந்த நகரத்தை விட்டு அழைத்து வந்த போது சொன்ன வார்த்தை, இதோ இந்த இடத்தை விட்டு நீங்கள் அகன்று போங்கள், திரும்பி பார்க்காதீர்கள்,
சமவெளி எங்கேயும் தங்காதே.
திரும்பி பார்க்காதீர்கள், எங்கேயும் தங்காதீர்கள். இது இறைவன் அவர்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை. ஆனால் நடந்தது என்ன? இருபத்தி ஆறாம் வசனத்தில் வாசிப்போம்.
அப்போது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள், உடனே உப்பு தூணாக மாறினாள்.
கடவுள் சொன்னது திரும்பி பார்க்காதே என்ற ஒரு வார்த்தை. ஆனால் லோத்தின் மனைவி ஆசையினால், இதோ எனக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்ற ஆவலினால் திரும்பி பார்த்தால் என்னவானால் உப்பு தூணாக மாறினாள். இது விவிலியத்தில் உள்ள ஒரு நிகழ்வு. கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினால் நடந்த கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை, உடனே அங்கேயே கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை. பல நேரங்களில் அங்கேயே கொடுக்கப்படுகிறது, பல நேரங்களில் காலம் தாழ்த்தி கொடுக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இறைவனை பின்பற்றுபவர்கள் நீரோடை அருகே நடப்பட்ட மரம் போல் செழித்து வாழ்கிறார்கள். இறைவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள், நாம் வாசிக்க கிட்ட லோத்தின் மனைவிக்கு நடந்தது அதுதான் நடக்கவிருக்கும். ஆக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற இரண்டு பாதை நம்முடைய முன்பாக இருக்கின்றது. எதை நாம் தேர்ந்தெடுக்கப் போகின்றோம்? இதைதான் நம்முடைய பாதுகாவலர் வாழ்விலும் நடந்தது. வாழ்வில் ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு, உயர்வான லட்சியத்தோடு, உலகில் தான் மிகப்பெரிய ஒரு பேராசிரியராக ஆவேன் என்று ஒரு தீர்மானத்தோடு வாழ்ந்தவர் நம்முடைய பாதுகாவலர் புனித சவேரியார். ஆனால் அவர் முன்பாக வைக்கப்பட்ட இரண்டு பாதை, இறைவனை பின்பற்றி இறைவனுக்காக உன்னுடைய வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணிக்கப் போகிறாயா, அல்லது உலகில் மிகப்பெரிய ஒரு பேராசிரியர் என்ற பட்டத்தோடு வாழப் போகிறாயா? இரண்டு பாதைகள் அவர் முன்பாக இருக்கின்றது. கல்லூரியில் ஆசிரியராக, அவர் பேராசிரியராக இருக்கும்போது இன்னாசியார் அவரை துளைத்துக் கொண்டே இருக்கிற இந்த வார்த்தையினால் இன்று நாம் வாசிக்க கேட்டோம் நற்செய்தியிலே, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் அவன் ஆன்மாவை இழப்பாரெனில் அவனுக்கு கிடைக்கின்ற பயன் என்ன?
தன் ஆன்மாவை அவனுக்கு
இது இன்று நாம் நற்செய்தியில வாசிக்க கேட்டோம். உன்னுடைய ஆன்மாவை நீ காப்பாற்ற போல காப்பாற்றப் போகிறாயா அல்லது உலகமெல்லாம் உனதை ஆக்கிக் கொள்ளப் போகிறாயா? இரண்டு பாதைகள். அதே பாதைகள் புனித சவேரியார் மூலமாக வைக்கப்பட்டு இருக்கின்றது. அவர் தேர்ந்தெடுத்த பாதை ஆன்மாவை காப்பாற்றிக் கொண்டது. அந்த ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்ளவும் ஆன்மாக்களை கடவுளுக்காக அறுவடை செய்யவும் தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணித்தார். எங்கேயோ பிறந்து நம்முடைய நாட்டிற்கு வந்து இன்னும் கிழக்கேசிய நாடுகளில் நற்செய்தி அறிவித்து வந்தார். அவர் எடுத்த அந்த முடிவு, ஒருவேளை பேராசிரியராக இருந்தால் அந்த பகுதியில் மட்டும் அவர் பேராசிரியராக தன்னுடைய மக்களுக்கு அவர் பாடம் நடத்தி அவ்வாறே வாழ்ந்திருப்பார். ஆனால் கடவுளை பற்றி கொண்டதினால், கடவுள் அவர் கொடுத்த அந்த வார்த்தைக்கு ஏற்ப தன்னுடைய ஆன்மாவை காப்பாற்றிக் கொண்டதினால் இன்று அவர் உடல் அழியா உடலாக இருக்கின்றது. இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, நமக்கு இறைவன் கொடுக்கின்ற ஒரு பாதை இதுதான். இந்த தவக்காலத்தில் இறைவன் அதே வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார். இதோ உங்களுடைய முன்பாக இரண்டு பாதைகளை வைக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்வடைய போகிறீர்களா, அல்லது என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உங்களுடைய விருப்பங்களுக்காக, உங்களுடைய சுய ஆண் சுய லாபத்திற்காக பிறரை ஏமாற்றி ஏனோதானோ என்று வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொள்ளப் போகிறீர்களா? இது இறைவன் நமக்கு முன்பாக வைக்கின்ற கேள்வி. நாம் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறோம்? அன்பார்ந்தவர்களே, இறைவனுக்கு இந்த நாளிலே வாக்கு கொடுப்போம். நம்முடைய பாதுகாவலரை போல, நல நல்கும் புனித சவேரியாரை போல நாமும் இறைவனின் பாதை நடந்து நம்முடைய ஆன்மாவையும் பிறருடைய ஆன்மாவை காத்துக் கொள்ள வர வேண்டி செபிப்போம். இறைவன் அத்தகைய ஒரு வரத்தை கொடுத்து நம்மை வழிநடத்துவாராக. நாம் கேட்கின்ற அனைத்தையும் இந்த திருப்பலியில் நம் ஆண்டவரின் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் இறைவன் நமக்கு நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பாராக.